ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு தமிழக அரசு சார்பில் இருந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, இந்த நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். ஓகே, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தின் அடிப்படையில், அதாவது கன்சாலிடேட்டட் பே அப்படின்னு சொல்லுவாங்க, தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்புதல் ஆணை வெளியிடப்படுகிறது. ஸோ எந்த துறையிலேருந்து வந்திருக்கு பாருங்க, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையிலிருந்து இந்த அரசாணை வந்திருக்கு. அரசாணை நிலை எண் தொண்ணூத்தஞ்சு, அரசாணை வெளியிட்ட நாள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த மூன்றாவதாக ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு மதிய வேளையில் கலவை சாதத்துடன் மசாலா முட்டையும் வழங்கப்பட்டு வருகிறது என்றும், தமிழ்நாட்டில் துவக்கப்பட்ட இத்திட்டம் அனைத்து மாநிலங்களாலும் பின்பற்றப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அறுபது is to நாற்பது பங்களிப்பு முறையில் நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது என்றும், இத்திட்ட செயலாக்கத்திற்கென தம் சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு ஒரு ஆண்டிற்கு பத்து மாதங்களுக்கு மட்டும் ரூ ஆயிரத்தில் ஒன்றிய அரசின் பங்காக ரூ அறுநூறு வீதம் ஒன்றிய அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்றும், தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு சத்துணவு மையங்களில் ஒரு சத்துணவு மையத்திற்கு ஒரு அமைப்பாளர், சமையலர் மற்றும் சமையல் உதவியாளர் என மூன்று பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டு சத்துணவு பணியாளர்கள் கீழ்கண்டவாறு சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் பணியாற்றி வருகின்றனர் என்றும் சமூக நல ஆணையர் தெரிவித்துள்ளார். ஸோ மொத்தம் தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு சத்துணவு மையங்கள் வந்து இருக்குது. அனைத்து அனைத்து ஸ்கூல்லையும் வந்து ப பள்ளிகளிலும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி முப்பத்தோரு சத்துணவு மையங்கள் இருக்குது. ஸோ இதில் மொத்தம் ஒவ்வொரு அமைப்பாளர் இருக்காங்க. சமையல் அமைப்பாளர், சமையலர், சமையலர் உதவியாளர், மூன்று பதவி வந்து இருக்குது ஒவ்வொரு சத்துணவு மையங்களிலும். ஸோ அவங்களுக்கான ஊதியம் வந்து எவ்வளோ பாருங்க. சிறப்பு காலமுறை ஊதியம் பார்த்தீங்கன்னா அமைப்பாளருக்கு ஏழாயிரத்தி எழுநூறுபாயில இருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறுபா அதிகபட்சம், சமையலருக்கு நாலாயிரத்தி நூறுரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு மாதத்திற்கு. அதே மாதிரி சமையல் உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு மூவாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த சத்துணவு திட்டத்தினை சீரிய முறையில் செயல்படுத்திட தற்போது காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் அவசர அவசர அவசியம் கருதி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் மாதம் ரூ மூவாயிரம் வீதம் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட உரிய ஆணை வழங்குமாறு சமூக நல ஆணையர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார்.
ஸோ மொத்தமாக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு மட்டும் வந்து இப்போது அரசாணை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்த அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ மாதம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வீதம் தொகுப்பூதியத்தில் வழங்கப்படுறாங்க வழங்கப்படுது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, அரசு வந்து அதை அவருடைய கடிதத்தை ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு அரசு தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு க திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை மட்டும் மாதம் நூறு மூவாயிரம் வீதம் தொகுப்பூதியத்தில் நிரப்பிட அனுமதி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அனுமதி கொடுத்துட்டாங்க. தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும் பணியாளர்களுள் பன்னெண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணியினை முடிக்கும் தகுதியான பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் நிலை ஒன்று மூவாயிரம் முதல் தொள்ளாயிரம் வரை வழங்கப்பட வேண்டும். தொகுப்பூதிய சமையல் உதவியாளர் பணி நியமனத்திற்கு குறைந்தபட்ச கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி என நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஸோ இந்த இடத்துல தான் ஒரு டெஸ்ட் இருக்குது. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாவே போதும், நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். பத்தாம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பட் இப்போது பத்தாம் வகுப்பு ஒன்று பாஸ் ஆகிருக்கலாம் அல்லது ஃபெயில் ஆனவங்களும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சென்னை மாவட்டத்தில் சமையல் உதவியாளர்களை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட இணை இயக்குனர் நியமன அலுவலராக நியமனம் செய்யப்படுகிறார். மேற்குறிப்பிட்ட நடைமுறைகளை தவிர அரசாணை நிலை எண் நூற்றி அறுபத்தி மூன்று. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அரசாணையெல்லாம் ஃபாலோ பண்ணி எடுக்கணும், ஆட்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இதில் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மொத்தம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு இப்போ நிரப்ப போகிறாங்க. ஸோ அதற்கான எப்படி வந்து அப்ளை பண்ணணும் இதை பற்றின தகவல் எல்லாமே அடுத்தது நம்ம சேனலில் வீடியோவை போடுறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் இந்த அரசாணை வெளியே இருக்குது. இந்த அரசாணைக்கான பிடிஎஃப் லிங்க்கு நம்ம டெலகிராம் சேனலில் வந்து கொடுத்துருங்க. டெலகிராம் சேனலுக்கான லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அரசாணை டவுன்லோட் பண்ணுறதுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டெலகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். ஸோ யாருக்கு தேவைப்படுதோ அவங்க அந்த அரசாணை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் ஒரு சேஞ்சஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து அஞ்சாவது பாஸ் பண்ணியிருந்தால் போதும். பட் இப்போ வந்து பத்தாவது படிச்சிருக்கணும். பத்தாவது பாஸோ ஃபெயிலாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஆனால் பத்தாவது படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தருவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த இன்ஃபர்மேஷன். இந்த தகவல் முடிஞ்சால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.